யாழ்ப்பாணத்தில் மகளிர் இல்லம் ஒன்றை சேர்ந்த பெண் பிள்ளைகளுக்கு 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை வழங்கியுள்ளனர் ஒரு தம்பதியினர். thellippalai துர்க்காதேவி தேவஸ்தானத்தின் துர்காபுரம் மகளிர் இல்ல பிள்ளைகளுக்காகவே இவ்வாறு 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை குறித்த தம்பதியினர் வழங்கியுள்ளனர். அந்த தம்பதியினர் சுமார் 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை கொண்டு வந்து thellippalai Durgai அம்பாளை வழிபட்டதன் பின்னர் அவற்றை ஆலய இல்லத்தில் ஒப்படைத்துள்ளனர். அது மட்டுமன்றி அவற்றை வழங்குகின்ற போதே இந்த தங்க நகைகளை தேவஸ்தானத்தில் வளர்கின்ற இல்ல பிள்ளைகள் இல்லற வாழ்வில் இணைந்து செல்லுகின்ற போது அவர்களுக்கு அணிவித்து விடுங்கள் என்று கூறியுள்ளனர். australia வில் வசிக்கும் வைத்தியர் மனோமோகன் அவர்களும் அவரது துணைவியாரான கௌரி மனோமோகன் அவர்களுமே இந்த அரும்பெரும் பணியை ஆற்றியதாக கூறப்பட்டுள்ளது. குறித்த தம்பதியினர் மகளிர் இல்லத்தை சேர்ந்த பிள்ளைகள் மீது அதீத அன்பு கொண்டவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக thellippalai துர்க்காதேவி தேவஸ்தானத்தின் தலைவரும் ஆன்மீகவாதியுமான செஞ்சொற் செல்வர் கலாநிதி ஆர் திருமுருகன் இது குறித்து தெரிவிக்கையில், வைத்தியர் மனோமோகன் போன்ற உயர்ந்த உள்ளம் படைத்த மனிதர்களும் வாழ்கின்றார்கள் என நினைக்கின்ற போது மனதிற்கு பெரும் ஆறுதலாக இருக்கின்றது. வைத்தியர் மனோமோகன் அவர்களும் அவர்களது துணைவியாரான கௌரி மனோமோகன் அவர்களும் இல்ல பிள்ளைகள் மீது கொண்ட அன்பிற்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் என்று அவர் கூறியுள்ளார். புலம்பெயர் தேசங்களில் வசிக்கும் பல தமிழ் செல்வந்தர்கள் தம்மிடமுள்ள நிதி ஈட்டங்களை தாயகத்தில் உள்ள இது போன்ற காப்பகங்களில் வளரும் பிள்ளைகளுக்காக செலவிடுவதை விடுத்து வீண் ஆடம்பரங்களுக்கும் தென்னிந்திய சினிமாக்காரர்களுக்கும் வாரி இறைத்து வருகின்றமை பெரும் கவலைக்குரிய விடயம் என்று பலரும் சமூக வலைத்தளங்களில் கூறி வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.